R J Vijay Stories.
பேராசை பிடித்த பூனைகளும் ஒரு புத்திசாலி குரங்கும்.
நல்ல மனுஷங்க குடியா இருந்த ஒரு சூப்பரான ஊர்ல ரெண்டு கியூட் பூனைகள் இருந்தாங்க. அவங்க தினமும் சேர்ந்தே விளையாடி சாப்பிட்டு தூங்குறது வழக்கம். ஒரு காலையில ரெண்டு பூனைகளும் பசியில எழுந்து ரொம்ப நம்பிக்கையோட தங்களோட யூஷுவல் ஸ்பாட்க்கு போய் பார்த்தா பவுல் காலி. அவங்க ஊருக்கு உள்ளேயும் வெளியவும் சாப்பாடு தேட முடிவு பண்ணாங்க. ஊருக்கு அப்புறம் ஒரு மார்க்கெட் இருந்துச்சு. அங்க நிறைய காய்கறி, பழம், ஸ்நாக்ஸ், பொம்மைகள் எல்லாத்தையும் விக்கிற கடைகள் இருந்துச்சு. மக்கள் கிரவுடாகி பேசிக்கிட்டு எதையாவது வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அங்க ஓரத்துல ஒரு ரொட்டி கடை இருந்துச்சு. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்க. ஒரு அக்கா ஒரு சூப்பரான ரொட்டிய வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களோட பாஸ்கெட்ல இருந்து ஒரு ரொட்டி தவறி கீழே விழுந்துடுச்சு. அந்த பாதையில வந்த நம்ம பூனைகள் ரொட்டிய பார்த்ததும் ரொட்டின்னு சொல்லிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா ரொட்டி பக்கம் வந்ததும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு ஒண்ணு சொல்லுச்சு. அது என்ன பேச்சு, நான் தான் பார்த்தேன்னு இன்னொன்னு சொல்லுச்சு. அப்போ பக்கத்து மரத்துல இருந்து ஒரு குரங்கு வந்து சந்தோஷமா சீரா பங்கிடுற மாதிரி பண்ணலாமேன்னு சொன்னது. பூனைகளும் சரின்னு ஓகே சொன்னாங்க. குரங்கு ரொட்டிய நம்ம பழைய தராசுல ரெண்டு பக்கத்துல வச்சுது. ஓஹோ, ஒரு பக்கம் கம்மியா இருக்குன்னு சொன்னது. உடனே பெரிய துண்டுல இருந்து கொஞ்சம் கடிச்சுது. ஆனா இப்போ இன்னொரு பக்கம் கம்மியா இருக்கு. அதையும் கடிச்சிட்டு ஒண்ணுமே மிச்சம் இல்லாம தானே எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு, இனி சாப்பிட ரொட்டி இல்ல பாஸ், பாய்ன்னு சொல்லி சிரிச்சிட்டு போச்சு. ரெண்டு பூனைகளும் சோகமா பசியோட திரும்ப போச்சு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நண்பர்களே, சந்தோஷமா வாழணும்னா ஒற்றுமையா இருக்கணும் பாஸ்.